கள்ளக்குறிச்சி மாவட்ட விஷச்சாராய மரணங்களை கண்டித்து திருப்பத்தூரில் அனுமதியின்றி நடத்தப்பட்ட பாஜகவினரின் ஆர்ப்பாட்டம், நூற்றுக்கும் மேற்பட்டோர் கைது. கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் குடித்து ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இந்த விவகாரத்தில் மெத்தனமாக செயல்பட்ட தமிழக அரசை கண்டித்து தமிழகம் முழுவதும் பாஜகவினர் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். திருப்பத்தூர் மாவட்ட பாஜக தலைவர் வாசுதேவன் தலைமையில் திருப்பத்தூர் பாரத் ஸ்டேட் பேங்க் முன்பு சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் தமிழக அரசை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆனால் போலீசார் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி வழங்காத நிலையில் தடையை மீறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட காரணத்தால் நூற்றுக்கும் மேற்பட்ட பாஜகவினரை போலீசார் கைது செய்து பேருந்து மூலம் கொண்டு சென்று தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர். மேலும் பாதுகாப்பு பணியில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் ஈடுபட்டுள்ள ஈடுபட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் மாநில செயற்குழு உறுப்பினர் வெங்கடேசன், மாவட்ட பொதுச் செயலாளர் தண்டாயுதபாணி, மாவட்ட பொதுச் செயலாளர் கவியரசு, ஜோலார்பேட்டை பாஜக ஒன்றிய துணைத் தலைவர் அருள், மாவட்ட ஊடக பிரிவு தலைவர் வ அருணா உள்ளிட்ட முக்கிய பாஜக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆனந்தகுமார்.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.